கொழும்பில் வாடகைக்கு வீடு மற்றும் வாடகைக்கு அறைகள் தேடும் போர்வையில் பாரிய கொள்ளை நடவடிக்கைகளில் ஈடுபடும் குழுவினர் தொடர்பில் தகவல்கள் வெளியாகியுள்ளன. கொழும்பு கிராண்ட் பாஸில் வாடகைக்கு அறை இருப்பதாக இணையதளம் ஒன்றில் விளம்பரப்படுத்திய பெண் ஒருவர் பாரிய மோசடியில் சிக்கி தனது தங்க நகைகள் உள்ளிட்ட பெருமதிமிக்க பொருட்களை இழந்துள்ளார். குறித்த விளம்பரத்தை பார்வையிட்ட ஒரு யுவதி வீட்டு உரிமையாளரான பெண்ணை தொடர்பு கொண்டு வாடகைக்கு அறையை பெற்றுள்ளதுடன்
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
முற்பணமாக ஒரு சிறிய தொகையையும் செலுத்தியுள்ளார். தான் மகரகம பகுதியில் பணியாற்றுவதாக தெரிவித்துள்ளதுடன் தனது அடையாள அட்டையின் பிரதி ஒன்றையும் வீட்டு உரிமையாளரான பெண்ணுக்கு குறித்த யுவதி வழங்கியுள்ளார். 2 நாட்கள் வீட்டின் அறையில் தங்கியிருந்துள்ளதுடன் 2 நாட்களின் பின்னர் வீட்டு உரிமையாளரான பெண் பணிக்கு சென்ற பிறகு வீட்டிலிருந்து தங்க ஆபரணங்கள் மற்றும் பணத்தை கொள்ளையடித்து சென்றுள்ளார். மேலும் வீட்டிலிருந்த பொருட்களை கொண்டு உணவை சமைத்து உண்டுவிட்டு சென்றதாகவும் வீட்டு உரிமையாளர் கூறியுள்ளார். இதனை அடுத்து போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்ததுடன் கொள்ளை நடவடிக்கையில் ஈடுபட்ட பெண்ணை தேடும் முயற்சியிலும் வீட்டு உரிமையாளர்கள் ஈடுபட்டுள்ளனர். இதனையடுத்து முகப்புத்தகம் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் மோசடி செய்த யுவதியின் அடையாள அட்டை பிரதியை பதிவிட்டு தேடும் முயற்சியில் ஈடுபட்ட போது மோசடி செய்த யுவதியுடன் தொடர்புடைய சிலரால் வீட்டு உரிமையாளருக்கு மறைமுக அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பவம் இடம்பெற்று ஒரு சில தினங்களின் பின்னர் கொள்ளையில் ஈடுபட்ட யுவதி வீட்டு உரிமையாளரான பெண்ணுக்கு பிரிதொரு தொலைபேசி இலக்கத்தில் இருந்து மிரட்டல் விடுக்கும் தொனியில் குறுஞ்செய்திகளையும் அனுப்பி வைத்துள்ளார். போலீசில் முறைப்பாடு செய்திருந்தாலும் கூட தன்னை பிடிக்க முடியாதென்றும் போலீசார் அல்ல ஜனாதிபதியே வந்தாலும் தன்னை ஒன்றும் செய்ய முடியாதென்றும் யுவதி குறுஞ்செய்தி அனுப்பி வைத்துள்ளார். இந்நிலையில் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் யுவதி இருந்த இடத்தை கண்டுபிடித்த போதும் அவர் தலைமறைவாகியுள்ளார். கொள்ளையில் ஈடுபட்ட யுவதிக்கு 25 வயது என்றும் 2 பிள்ளைகளின் தாயார் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த யுவதியின் பின்னால் மிகப்பெரிய குற்ற கும்பல் இருக்கலாம் என்றும் போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர்.